நம்மை வைத்து செய்து கொண்டிருக்கிறார். ஆதி ஆகமத்தில் முதல் அதிகாரத்தில் தோற்றத்தை வெளிச்சம் உண்டானது முதற்கொண்டு ஆதியில் தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார் என்ற அந்த வசனத்தின் காலத்திலிருந்து கடைசியில் வருகிற 22ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தலில் புதிய வானம் புதிய பூமியை குறித்து சொல்லப்படும் வரைக்கும் அதில் ஒரு சரியான, மிக சரியான ஒரு திட்டமிடுதல் இருக்கிறதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இப்படி கர்த்தர் எல்லா காரியத்தையும் திட்டமிட்டு சரியாக செய்கிறார். இந்த பண்டிகைகளும் அப்படிதான் திட்டமிட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. லேவியராகமம் 23ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் கர்த்தரின் பண்டிகைகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரின் பண்டிகைகளை நாம் கொண்டாடலாமா, கொண்டாடக்கூடாதா, அது தேவையா இல்லையா என்பதை குறித்து தியானித்து வருகிறோம். அதாவது இது கர்த்தருடைய பண்டிகை, அதனால் நமக்கு சொந்தமானது. கர்த்தர் இஸ்ரவேலரிடத்தில் கொடுத்த பொழுது அவர்கள் மத்தியில் அந்நியர்களும் இருந்தார்கள். அவர்களும் இதை கடைபிடிக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருப்பதினால் நாம் அந்நியர் புறஜாதியார் என்று நினைத்தாலும் நாமும் இதை கடைபிடிக்க வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகள் என்று நினைத்தாலும் இஸ்ரவேலராகிறோம். ஆவியின்படி விசுவாசத்தின்படி இஸ்ரவேலர்களாகிறோம். அதனால் விசுவாசத்தின்படி நாம் இதை அனுசரிக்க வேண்டும். லேவியராகமம் 23:41 வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது போல, இது நித்திய கட்டளை என்பதினால் இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தோடு முடிவடைவதில்லை. அதை மீண்டுமாக தொடர்ந்து நாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் தியானித்தோம். அடுத்ததாக நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து லூக்கா 22ஆம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் தம்முடைய சீஷரோடும் கூட இந்த பண்டிகையை, பஸ்கா பண்டிகையை அனுசரித்தார். இதை நான் ஆசையாக இருந்தேன் இந்த பண்டிகையை ஆசரிப்பதற்கு என்றும் சொல்லி இருக்கிறார். தம்முடைய சீஷர்களையும் இதில் பங்கு பெற செய்திருக்கிறார். அதனால் இந்த பண்டிகைகள் கொண்டாடப்பட வேண்டும். ஆனால் ஒரு காரியத்தை நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த பண்டிகைகளை நாம் மாம்சத்தின்படி கொண்டாடுவது தேவையற்றது. அதாவது பண்டிகை கொண்டாட வேண்டும் என்று சொல்லும் போது அதை முதலில் நாம் அதன் முறைமையின்படி அந்த காலத்தில் மாம்சத்தின்படி கொடுக்கப்பட்டது எல்லா கட்டளைகளும், அதனால் மாம்சத்தின்படி நிறைவேற்றினார்கள். இப்பொழுதோ இந்த கட்டளைகளை நாம் கடைபிடிக்க வேண்டும், ஆனால் அது ஆவியின்படி இருக்க வேண்டும். சரி, எப்படி என்றால், அந்த காலத்தில் ஆடு மாடு போன்றவை பலி செலுத்தினார்கள். அவைகள் பரிசுத்தமாய் இருந்தன, பரிசுத்தமான பலியாய் அவர்கள் செலுத்தினார்கள் என்பது நாம் அறிந்ததே. லேவியராகம புஸ்தகத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அப்படி இருக்க நாம் இந்த காலத்தில் அந்த பலி முறைமைகளை எப்படி செலுத்த வேண்டும்? காளை மாடு ஆடு என்று நாம் செலுத்த தேவையில்லை. ஆனால் பரிசுத்தமான பலி செலுத்தப்பட வேண்டும். அப்படி என்றால் நாம் நம்முடைய இருதயத்தை சுத்திகரித்து நம் இருதயத்தை பரிசுத்தப்படுத்தி கொண்டு எந்தவித இச்சைகளும் சுயநலமும் பெருமையும் இல்லாதபடிக்கு நம்மை நாம் தாழ்த்தி உபவாசித்து நாம் நம்மை தாழ்த்தி கொண்டு கர்த்தருக்கு நாம் ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கும் போது அது ஆதி காலத்தில் கொடுக்கப்பட்ட பலிகளுக்கு ஒத்ததாய் இருக்கிறது, சமமாக இருக்கிறது. அதனால் இப்படி இந்த காலத்தில் நாம் செய்ய வேண்டும். பண்டிகைகளும் அதே போலதான் கொண்டாடப்பட வேண்டியதில்லை என்பதல்ல, அதை நாம் அனுசரிக்க வேண்டிய காரியங்கள் தான். ஆனால் அது ஆவியின்படியாக இருக்க வேண்டும். இந்த காலத்தில் போய் ஒரு ஆடை வெட்டி பலி கொடுத்து அதன் மாம்சத்தை புசித்து பஸ்கா பலி செலுத்த வேண்டும் என்று நாம் தேவையில்லை. நாம் ஆவியின்படி செலுத்த வேண்டும். இதை பற்றின பல ரகசியங்கள் இருக்கிறது. அவைகளை முதலில் தெரிந்து கொள்வோம். முதலில் கர்த்தர் லேவியராகம புஸ்தகம் 23ஆம் அதிகாரத்தில் பண்டிகை கொடுக்கப்பட்ட போது, பண்டிகை அனுசரிக்கும் முறைகளை கொடுக்கும் போது அவர் முதல் முதல் கொடுத்த கட்டளை ஓய்வு நாளை அனுசரிக்க வேண்டும் என்பது. ஓய்வு நாள் என்பது வாரத்தின் 7ஆம் நாள். அதாவது நம்முடைய கணக்கின்படி சனிக்கிழமை வருகிறது. வெள்ளி இரவு மாலை 6 மணியிலிருந்து சனி இரவு மாலை 6 மணி வரைக்கும் உள்ள அந்த நேர பகுதியை நாம் ஓய்வு நாளாக அனுசரிக்க வேண்டும். இதை குறித்தும் போராட தேவையில்லை. ஞாயிற்றுக்கிழமையா சனிக்கிழமையா என்று வாரத்தின் 7ஆம் நாள் என்றால் 7ஆம் நாள் தான் ஓய்வு நாளாக நாம் அனுசரிக்க வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இந்த காலத்தில் 7 நாளும் ஓய்வு நாளாக இருக்கிறது. கர்த்தரை நாம் தினந்தோறும் கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும், அனுசரிக்க வேண்டும். இந்த செய்தியை குறித்து ஏற்கனவே சில வீடியோக்கள் வந்திருக்கிறது, அதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஓய்வு நாளை குறித்து தெரிந்து கொள்ள என்றால் நாம் கர்த்தருடைய இளைப்பாறுதலுக்குள் பிரவேசித்ததினால் 7 நாளும் கர்த்தருடைய பரிசுத்தமான ஓய்வு நாள் தான். வாரத்தின் 7ஆம் நாள் செய்வது மிக மிக சரியாக இருக்கும். ஒருவேளை அப்படி முடியாத பட்சத்தில் நாம் வீட்டிலேயே கர்த்தரை ஆராதிக்கலாம். வாரத்தின் முதல் நாள் ஆராதிப்பதும் தவறல்ல, அதையும் செய்யலாம். அதில் வாரத்தின் 7 நாட்களில் எந்த நாளிலும் நாம் கர்த்தரை ஆராதிக்கலாம். அதில் எந்தவித குற்றமும் இல்லை. அதை தவறென்று ஒதுக்கக்கூடாது. கண்டிப்பாக கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். ஓய்வு நாளை ஒரு பண்டிகையாகவே ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். இப்படியாக இந்த நாட்களையும் நாம் அனுசரிக்க வேண்டும். நம்முடைய எல்லா வேலைகளையும் வாரத்தின் 6 நாட்கள் செய்துவிட்டு 7ஆம் நாளில் ஓய்ந்திருந்து குடும்பமாகவாவது வீட்டிலேயே நாம் ஆராதிக்கலாம். சபை கூடுதல் எந்த நாட்களில் நம்மால் முடிகிறதோ, எந்த நேரத்தில் முடிகிறதோ அந்த நேரத்தில் சென்று நாம் வாரத்தில் ஒரு நாள் சபையாக கூடி ஆராதிக்கலாம். அது வாரத்தின் 7ஆம் நாளாக இருப்பதும் நல்லதே. ஆனாலும் அந்த வாரத்தின் 7ஆம் நாள் என்று அதை விக்கிரகமாக்கி விடக்கூடாது. கர்த்தரை நாம் தினந்தோறும் ஆராதிக்கும் பழக்கம் வைத்திருப்பது நமக்கு மிகவும் நல்லது.
எதற்கெடுத்தாலும் ஓய்வு நாள் என்று சொல்லிக்கொண்டு ஓய்வு நாளை விக்கிரகமாக்கி கர்த்தரை குறைத்து விடக்கூடாது. அதுவும் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நாட்களை, எல்லா நாட்களையும் நாம் கர்த்தருக்கென்று விசேஷித்துக் கொள்ளலாம், தவறில்லை. இது ஓய்வு நாள் கட்டளையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது பண்டிகை என்று சொல்லும் போது முதல் பண்டிகையாக பஸ்கா பண்டிகையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இந்த பஸ்கா பண்டிகை என்பது எதற்கு உவமையாக இருக்கிறது? ஒரு காரியத்தை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வேத பகுதியை தியானிக்கும் போது கர்த்தர் சொல்லுகிற, கர்த்தர் வெளிப்படுத்துகிற ஒரு காரியமா இருக்கிறது இது. என்னவென்றால், இந்த உலக வரலாற்றை மொத்தமாக எடுத்தால் ஆதி முதல், உலக தோற்றத்தின் முதல் புதிய வானம் புதிய பூமி உருவாகும் வரை, ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் கடைசி அதிகாரம் வரைக்கும் உள்ள வேத பகுதிகளை வைத்து பார்க்கும்போது ஒரே ஒரு காரியம் நமக்கு மிக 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 துல்லியமாக தெளிவாக புரிகிற காரியம் என்னவென்றால், கர்த்தர் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். கர்த்தர் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார் என்பது உண்மை. கர்த்தர் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தின்படி ஒவ்வொரு காரியத்தையும் நடத்தி வருகிறார். அவருடைய திட்டத்தில் ஒரு பங்காக நாம் இருக்கிறோம். அவர் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார் என்றால் அதில் நாம் அதற்கு அந்த திட்டத்தில் நமக்கு ஒரு பங்கு இருக்கிறது. அந்த திட்டத்தை நிறைவேற்ற ஒரு வேலை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை புரிந்து கொள்வதற்கு ஒரு சில காரியங்களை நாம் சற்றித்து பார்த்தால் தெரியும். பொதுவாக ஒரு சினிமா எடுக்கிறார்கள் என்றால் அதில் முதலில் ப்ரொடியூசர் இருப்பார், டைரக்டர் இருப்பார்கள், லைட்மேன் இருப்பார்கள், கேமராமேன் இருப்பார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வேலையை செய்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு வேலையை செய்து அவரவருக்கு பொறுப்பு கொடுக்கப்படுகிறது. ஒவ்வொருவர் ஒவ்வொரு வேலையை செய்து முழுமையாக ஒரு படத்தை எடுத்து பின்பு எடிட்டிங் போன்ற காரியங்களை செய்ய அதற்குரிய ஆட்கள் செய்கிறார்கள். எல்லாவற்றையும் செய்து முடித்து பின்பு ரிலீஸ் செய்வார்கள். இப்படி ஒரு காரியத்தை செய்ய ஒவ்வொருவர் ஒவ்வொரு வேலையை செய்ய வேண்டியிருக்கிறது. நம் குடும்பங்களில் ஒரு திருமண காரியம் நடக்கிறது என்று வைத்துக் கொண்டால் இதே போலதான் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பொறுப்பை கவனிப்பார்கள். அப்படி ஒவ்வொன்றையும் கவனித்து செய்யும் போது அது முழுமையான ஒரு செயலாக இருக்கும். இப்படியாக அவர்கள் முழுமையாக அந்த செயலை செய்து முடித்து, அதை போல ஒரு கட்டிடம் கட்ட வேண்டும் என்றால் ஒவ்வொருவர் ஒவ்வொரு வேலையை செய்வார்கள். இந்த செங்கல்களை ஒவ்வொன்றாக அடுக்குவார்கள். அதில் ஒவ்வொரு செங்கலும் அதினதின் இடத்தில் அதது இருக்கும். அது ஒவ்வொன்றின் மேல் சரியாக அடுக்கி வைக்கப்படும் போது அது ஒன்றின் மேல் ஒன்றாக அதினதின் ஸ்தானத்தில் அது இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போதுதான் அந்த கட்டிடம் முழுமையாக எழும்பி வர முடியும். இதில் ஒரே ஒரு செங்கல் மட்டும் அங்கு வைக்கப்படாமல் கீழே விழுந்ததானால் அந்த இடம் ஓட்டையாக இருக்கும். அது ஒரு முழுமையான ஒரு கட்டிடமாக இருக்காது. அல்லது ஒரு செங்கல் தன் இடத்தை விட்டு வேறு ஒரு இடத்தில் இருந்தால் அதுவும் சரியாக இருக்காது. மிக சரியாக அது அதினதின் இடத்தில் அதது இருக்க வேண்டும். அதே போலதான் இவ்வுலக வாழ்க்கையிலும் கர்த்தருடைய பிள்ளைகள் தாங்கள் செய்கிற ஊழியங்களில் அவரவர் அந்தந்த இடத்தில் இருந்து அந்தந்த காரியத்தை நிறைவேற்றும் போது கர்த்தருடைய திட்டம், அவருடைய ப்ராஜெக்ட் சரியாக முடியும். மிக மிக சரியாக கர்த்தர் அதை தான் நம்மை வைத்து செய்து கொண்டிருக்கிறார். ஆதி ஆகமத்தில் முதல் அதிகாரத்தில் தோற்றத்தை வெளிச்சம் உண்டானது முதற்கொண்டு ஆதியில் தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார் என்ற அந்த வசனத்தின் காலத்திலிருந்து கடைசியில் வருகிற 22ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தலில் புதிய வானம் புதிய பூமியை குறித்து சொல்லப்படும் வரைக்கும் அதில் ஒரு சரியான, மிக சரியான ஒரு திட்டமிடுதல் இருக்கிறதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இப்படி கர்த்தர் எல்லா காரியத்தையும் திட்டமிட்டு சரியாக செய்கிறார். இந்த பண்டிகைகளும் அப்படிதான் திட்டமிட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன் இந்த பண்டிகையின் செயல்கள் மட்டுமல்ல, அந்த முறைமைகள் மட்டுமல்ல, பண்டிகையின் காலங்கள் கூட மிகச் சரியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாருங்கள், இந்த வேத பகுதியை நாம் பஸ்கா பண்டிகை குறித்து தியானிக்கும் போது மிக துல்லியமாக ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கிறது, அதிர்ச்சியாக கூட இருக்கிறது. அதாவது கர்த்தர் சொல்லுகிறார், ஆபிப் மாதத்தின் 14ஆம் தேதியிலே அந்தி நேரம் ஆகிற போது, அந்தி நேரம் ஆகிற போது என்றால் சாயங்காலம் ஆகிற போது, ஒரு 4 மணிக்கு மேல்தான் நாம் சாயங்காலம் என்று சொல்வோம், மாலை பொழுது என்று சொல்வோம். அந்த மாலை நேரம், அந்த 4 மணிக்கு மேல் பஸ்காவை நாம் அடித்து புசிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இதை இந்த கட்டளையை கொடுத்தது இஸ்ரவேலர்கள் எகிப்தை விட்டு புறப்படுவதற்கு முன்பு கொடுத்தார். அவர்கள் சரியாக புறப்பட்ட நேரமும் எகிப்தியர்களால் துரத்திவிடப்பட்ட நேரமும் அதே பஸ்கா பண்டிகையின் பௌர்ணமி நாளன்று ஆபிப் மாதம் 14ஆம் தேதியிலே அவர்கள் பிசைந்த மாவு புளிக்கு முன்பாக எடுத்து வைத்துக் கொண்டு ஓடினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எகிப்தியர்களால் விரட்டிவிடப்பட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுவரைக்கும் விடமாட்டேன் என்றவர்கள் கடைசியில் விரட்டிவிட்டார்கள். அப்படி ஒரு நிலை வந்தது. அந்த நேரம் கூட அவர் கர்த்தர் சொல்லி இருந்தார், நீங்கள் பஸ்காவை புசிக்கும் முன்பாக பாதரட்சை அணிந்து கொண்டு, கைகளில் கோல்களை ஏந்தி கொண்டு, வஸ்திரம் அணிந்து கொண்டு ஆயத்தமாக புசியுங்கள் என்றார். அது அவர்கள் அப்படியே செய்தார்கள். நடந்தது என்ன? பிசைந்த மா புளிக்கு முன்பாக எல்லாவற்றையும் மூட்டை கட்டி கொண்டு கிளம்பி ஓடி வந்தார்கள் எகிப்தை விட்டு. இது கர்த்தர் சொன்ன வாக்கின்படியே நடந்தது. சரி, அதோடு முடிந்து விட்டதா? எகிப்தை விட்டு இஸ்ரவேலர்கள் புறப்பட்ட நாளை குறிக்கிற அந்த பஸ்கா பண்டிகை அதோடு முடிந்து விட்டதா என்றால் இல்லை. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தை பார்க்கும்போது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜீவன் விடும்போது அன்றைய தினம் பஸ்கா பண்டிகை நாளாக இருந்தது. ஆபிப் மாதத்தின் 14ஆம் தேதி பௌர்ணமி நாள். அதே சாயங்கால பொழுதில்தான் அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக ஒப்பு கொடுத்தார், விட்டுவிட்டார். மிக துல்லியமாக வருடம், மாதம், நாள், அந்த நேரம் கூட மிக துல்லியமாக சொல்லப்பட்டது. அப்படியே நடந்தது. ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு பின்பாக நடந்த ஆண்டவருடைய சிலுவை மரணம் அவர்கள் புறப்பட்ட அதே நாளில் அதே நேரத்தில் நடந்ததென்றால் இது கர்த்தர் கொடுத்த கட்டளை அல்லாமல் வேறல்ல. அதன் பொருளுடையது காரணம் இல்லாமல் கொடுக்கப்படவில்லை. எல்லாவற்றிற்கும் மிகச்சரியான காரணம் இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தை உரிமை கொண்டாடுகிற நாம், அந்த அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்படுகிற நாம், அவர் தம்மை பலி கொடுத்ததினால் பாவ மன்னிப்பை பெற்றிருக்கிற நாம் அந்த பண்டிகைக்கு சொந்தக்காரர்களா இல்லை என்று சொல்ல முடியுமா? பஸ்கா பண்டிகையின் பொருளே திருவிருந்துதான். பஸ்கா பண்டிகை என்பது திருவிருந்தை தான் குறிக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் முதல் வருகையை குறிக்கிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.